கண்டென்ட்குள்ள வர வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கால தாமதமாக ஆரம்பித்தோம். ஸோ அதனுடைய அடிப்படையில் நம்ம கண்டென்ட் முடிச்சுட்டு மற்றவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அப்படிங்கிற பார்க்கும்போது நம்ம பட்டியல் வெளியேற்றம் 10 நாள் பாத யாத்திரை ஒருங்கிணைப்பு குழு இது எல்லாமே நம்ம ஒருங்கிணைக்கிறதா அண்ணே சொன்னாங்க, கலையரசு அண்ணே சொன்னாங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னாங்க. எடுத்த உடனே நான் கன்னிசாமி அண்ணன்ட்ட தான் சொன்னேன். கன்னிசாமி அண்ணன் நம்ம மூத்தவர், எனக்கு எந்த ஈகோவும் கிடையாது அவர்கிட்ட பேசுறதுக்கு. அண்ணன்ட்ட பேசினேன், கண்டிப்பாக தம்பி நான் வந்து வர்றேன் அப்படின்னா நானும் தெளிவாக சொன்னேன், அண்ணே நீங்கள் வந்து அங்கே தலைமை இடத்துக்கு நீங்கள் இருக்கக்கூடாது, இது எல்லாரும் சேர்ந்து பண்ணக்கூடியது, இது சமூக ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொன்னால் அண்ணனும் ஓகேன்ட்டாங்க. அடுத்து நைட்டு அண்ணன் வந்து செந்தில் மலை, எனக்கு யாருக்கும் பகை கிடையாது, எல்லாத்தையும் நான் வந்து டிப்ளமேட்டிக்காக பழகக்கூடிய ஆள். அண்ணன் ஒரு நேரம் சொன்னா கூட நான் அண்ணனை சுண்டுவேன், நேராக கேளுங்க நீ செய்கிற தப்பு அப்படின்னு சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது செந்தில் மல்லட்ட கூட பேசினேன். ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு 3 இடத்துல மீட்டிங் நடந்தது. ஆனால் இந்த 10 நாள் பாத யாத்திரை 15 நாள் கூட ஆகலாம். அக்கார்டிங் டு தான் நம்மளோட இது. நம்ம ஒரு வாசகத்துக்காக பட்டியல் வெளியேற்றம் 10 நாள். இது எங்கேருந்து தொடங்கலான்னு ஒரு திட்டம் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதா முதல்ல கன்னியாகுமரியில் தொடங்கலாம்னு நினச்சோம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த ஒரு பெரிய க்ரௌடை கன்னியாகுமரிக்கு கொண்டு வர்றது மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கலான ஒரு விஷயம். இப்போ பெரும்பாலும் தேவேந்திர வாழக்கூடிய இடங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம். ஆனால் அங்கேருந்து நம்ம தொடங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அரசியல் எங்கேருந்து ஆரம்பிக்கப்பட்டது? தியாகி இமானுவேல் சேகரனுடைய கொலை வழக்கிலிருந்து அரசியல் ஆரம்பிக்கப்பட்டது. அவர் அரசியலில் ஆளுமை ஆகக்கூடாது என்பதற்காக தான் அவர் கொலை செய்யப்பட்டார் என்பதற்காக அவருக்கு நம்முடைய பாத யாத்திரையை தியாகம் செய்வதற்காக அவருடைய தியாகத்திற்கு நாம் வந்து உறுதுணையாக இருப்பது போல தியாகினுடைய நினைவிடத்திலிருந்து அந்த பாத யாத்திரையை தொடங்கலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இது ஏன் என்று கேட்டால், பரமக்குடி, முதுகுளத்தூர், கமுதி வட்டாரத்தை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 500 கிராமங்கள் இருக்கு. அந்த கிராமங்கள் எல்லாம் நம்முடைய துவக்க விழாவுக்கு அங்கே வருவாங்க. மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூடும். உங்களுக்கு தெரியும், ஒரு போராட்டமாக இருந்தாலும் சரி, ஒன்று உண்ணாவிரதம் சரி, எங்கே அளவு மாறாட்டம் மாறுதோ அங்கே வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு தெரியும், கெய்ரோவில் நடந்த ஒரு பெரிய போராட்டம், அது எதுக்கான லஞ்சத்துக்கான போராட்டம், ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் தான் போட்டான். அடுத்த நாள் 30,000 பேர் வந்து கூடுனாங்க. அப்போது அங்கே அளவு மாறாட்டம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஜாக்டோஜிக்க போராட்டத்தை கூட பாருங்கள், ஆர்கனைஸ்டாக பண்ணுறாங்க, அரசு ஊழியர் ஒருங்கிணைக்கிறாங்க, டெய்லி ரெவ்யூ மீட்டிங் போட்டுக்கிட்டே இருக்காங்க ஆன்லைனில். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெமோக்ராட்டிக் த்ரெட்டனிங், அதாவது ஜனநாயக முறைப்படி ஆளுங்கட்சிகளுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இவ்வளோ மக்கள் தொகை இருக்குங்கிற ஒரு பயத்தை உண்டாக்குன்ற ஒரு நோக்கத்துக்காக நம்ம இந்த இதை எடுக்கிறோம். இதில் ஏதாவது அரசியல் கட்சி இருக்கா? சத்தியமாக சொல்கிறேன், எந்த அரசியல் கட்சி. இதில் யாராவது பெட்டி வாங்கியிருக்காங்களா? ஒருத்தரும் பெட்டி வாங்கலை. வெளிப்படையாக நான் சொல்லுவேன்.
இது மக்களால், மக்கள் தேவேந்திர மக்களால் நடத்தக்கூடிய ஒரு விஷயம். முதல் முதல்ல நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, அங்கங்கிருந்து வந்திருக்கக்கூடிய சங்கங்களை ஒருங்கிணைக்கிறோம். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி சங்கங்கள் இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இழுத்துக்கிற வேண்டிதான். அதே மாதிரி அமைப்புகள், சிறு சிறு அமைப்புகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட எல்லாத்துட்டையுமே நாங்கள் பேச போகிறோம். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறோம். ரமேஷ் தேவேந்திரனோ சோலை பழனிவேல் யாரும் பண்ண முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயமாக இருக்கிறதுனால் இதை நாம் ஊர் கூடி தேர் இருக்கிற வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். இப்போ அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான பாத யாத்திரையை நம்ம எங்கே தொடங்குங்கிற ஒரு இடத்த வச்சிருக்காச்சு. அதற்கு யாரை அழைப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கு நம்ம பட்டியல் வெளியேற்றத்திற்காகவும் நம்முடைய பெயர் மாற்றத்திற்கு உறுதுணையாக இருந்த நம்ம ஒத்த சிந்தனை உள்ள கட்சிகளை அழைப்பது, அவர்களை அழைத்து அந்த இடத்துல என்ன கொடியசைத்து துவக்கி வைப்பது, இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்பொழுது நாம் பாத யாத்திரையாக வரும்போது நம்முடைய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 10 நாளும் நம்மளுடைய யூடியூபர்ஸ் தான் நமக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்காங்க. DKV ராஜாவாகட்டும், தம்பி வீரத்தமிழனா இருக்கட்டும், வீரநாடா இருக்கட்டும், தினேஷா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஊடகங்கள் இருக்கு. இவர்கள் எல்லாம் உயிர் நாடி. இப்பொழுது நம்ம பேசக்கூடிய எல்லா விஷயமுமே அரசாங்கத்துக்கும் போகும், உலகம் எங்கும் போகும். ஆகையால அப்படியே நம்ம வரோம். ஒரு உதாரணத்துக்கு மட்டும் சொல்றோம். இரவு மதுரையில் தங்குறோம் அப்படின்னா மதுரையில் நம்ம வந்து ஒரு 4-5 குழுக்களாக பிரிஞ்சிடணும். 4-5 குழுக்களாக போயிட்டு பட்டியல் வெளியேற்றத்தான பரப்புரை இன்னைக்கு செஞ்சுட்டு நைட்டு ஒரு கிராமத்தில் தங்குற மாதிரி இருந்து அந்த கிராமம் அந்த நம்மளோட உணவுகளை அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். சரி, இப்போ இதில் பட்டியல் வெளியேற்றத்துடைய பாத யாத்திரையில் யார் வரலாம்? எல்லாருமே வரலாம், எல்லாருமே வரலாம். தொடர்ந்து வருகிறவர்களுக்கு நாங்கள் ஒரு திட்டமிடுறோம். தொடர்ந்து வருகிறவர்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், அதற்கான தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய போகிறோம். 10 நாள் நம்ம மெட்ராஸ் போக முடியுமான்னு ஒரு கேள்விக்குறி வரும். 10 நாள் நம்ம காடு பூரா நடக்கிறது, ஒரு மரத்துக்கு முன்னாடியும் ஒரு வயலுக்கு முன்னாடி நடந்து வேஸ்ட். உங்களுக்கு தெரியும், உலக தலைவர்கள் எல்லாமே நடைபயணத்தை தான் வெற்றி பயணமாக அவர்கள் சாட்டியுள்ளார்கள். ராகுல் காந்தி ஆகட்டும், வைகோ ஆகட்டும், வைகோ மட்டும் தான் தொடர்ந்து நடந்தார். இன்னைக்குடைய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூட நடந்தார். ஆகையால் நாம் அந்த கிராமத்தை நம்ம வந்து என்ன செய்யணும், பட்டியல் வெளியேற்றத்தின புரிதலை ஏற்படுத்திவிட்டு அடுத்து நம்ம வாகனங்களை ஏறிக்கணும். அப்போ அந்த வாகனங்களுக்கான எரிபொருள் செலவு இருக்குது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வேற சப்ஜெக்டில் நம்ம பேசுகிறோம். அப்படியே அந்த டீம் வந்து மதுரையில் தங்கின பிறகு மறுநாள் காலையில் நம்ம என்ன செய்கிறோம், மீண்டுமாக நம்ம பயணத்தை தொடங்குறோம். அப்போ நம்ம ஒரு ரூட் மேப் போடணும். எப்படி ரூட் மேப் போடணும்னா, பரமக்குடியிலேருந்து மதுரை, இப்போ மதுரையை டச் பண்ணாத நம்முடைய மாவட்டங்கள் வரும், அவங்கள அந்த எல்லைக்கு வர சொல்கிறது. உதாரணமாக இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் அவங்களும் அந்த எல்லைக்கு மதுரைக்கு வர சொல்லி அங்கேருந்து அவங்க கலந்து கொள்ளலாம். பட்டியல் வெளியேற்றத்தில் நம்மளோட தொடர்ந்து நடக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே Delist from the schedule காஸ்ட்னு அடிச்சிருது. என்ன பண்ணிடுது? Delist from the schedule caste அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அடிச்சிருது. நான் கூட சட்டை தச்சு வச்சிருக்கேன் இப்போ எம்ப்ராய்டரியில் கூட டீலிஸ்ட் ஃப்ரம் ஷெட்யூல் காஸ்ட் அப்படிங்கிற ஒரு நம்ம வாசகத்தை அடித்து கொண்டு நம்ம வரணும். சரி, நம்ம 10 நாள் நடக்கிறோம், நமக்கு உடல் பலவீனமாகும், ஏதாவது நோய் இருந்தால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய நிறைய சங்கங்கள்ட்ட ஆம்புலன்ஸ் இருக்குது. அந்த ஆம்புலன்ஸை நம்ம எடுத்துக்கொண்டு நம்மளுடைய பட்டியல் வெளியேற்றத்திற்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய மருத்துவர்கள் இருக்காங்க, அவங்களே நம்ம கூட்டிகிட்டு கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, ஒருத்தருக்கு நடக்கிறதுனால ஹார்ட் வரலாம். அப்போ என்ன செய்யும், இதெல்லாம் தடைபடாமல் இருக்காங்க. இமீடியட்டாக மருத்துவ உதவி செய்வதற்கு நம்மளோட ஆம்புலன்ஸ் வரும். இதையும் தாண்டி நம்ம ஒரு பாதுகாப்போட நம்ம வரப்போகிறோம். சரி, பட்டியல் வெளியேற்றம் வருது, நம்ம நடத்துகிறோம், பச்சை சிவப்பு கொடி பிரச்சனை வருமா? வரும், கண்டிப்பாக வரும். வருமா வராதா? வரும். அப்போ அதற்கு மாற்று ஏற்பாடாக நம்முடைய பயணங்களில் பச்சை சிவப்பு கொடியில் இமானுவேல் சேகருடைய படத்தை பொறித்து கொண்டு நம்ம நடைபயணமாக போகிறோம். ஏன்னு கேட்டால் எந்த அளவுலையும் நம்ம சோட போகக்கூடாது. நீ பல முறை யோசிச்சுன்னா நம்ம அதை காட்டிலும் யோசிப்போம். சரி, அது மட்டும் போதுமா? நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் கருப்பு கொடியை ஏந்தியும் கருப்பு பட்டை அணிந்து நாம் அந்த இதை என்ன செய்ய போகிறோம், நம்ம வந்து பயணிக்க போகிறோம். இந்த திட்டங்களை நாம் எடுத்துக்கொண்டு சென்னை வரைக்கும் போக போகிறோம். இது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த ரூட் மேப்பில் இப்போ கரூர் போய் திருச்சி, தஞ்சாவூர், டெல்டா மாவட்டங்கள் வழியாக போகலாங்கிறத நம்ம ஆலோசனையில் முடிவு பண்ணிக்கலாம். சரி, சென்னை போயிட்டா என்ன, இந்த பட்டியல் வெளியேற்றத்தை மிகப்பெரிய ஒரு மாசாக காட்டும், மிகப்பெரிய ஒரு மாஸ். அன்றைய தினத்தில் நம்ம இரவு போகிறோம் அப்படின்னா அந்த இரவு பல்லாவரத்துலேயோ அல்லது நம்ம சென்னையிலையோ அன்று இரவு தங்கி அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு உண்ணாவிரதத்தை நாம் எடுக்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றத்திற்காக டேய் எனக்கு ஜாதியே வேணாண்டா, நான் இந்த ஜாதியிலே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரே சமூகம் தேவேந்திர வேளாளர் சமூகம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். நிறைய சமூகம் நான் ஷெட்யூல் காஸ்ட்டுக்குள்ளே போகணும்னு சொல்லி நீ கோரிக்கை வைக்கிறாங்க. நிறைய சமூகம் நான் ஷெட்யூல் காஸ்ட்டுக்குள்ளே போகணும். ஆனால் பாவம் அவங்களுக்கு அதனுடைய அரசியல் புரியவில்லை. இதைத்தான் நாம் பட்டியல் வெளியேற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நடைபயணமாக நம்ம எடுத்துள்ளோம். இதற்கு சங்கங்களை நாம் இணைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடையும் எந்த பாகுபாடும் வேண்டாம். நீங்கள் முழு மனதோட வெள்ளந்தி மனசோட இருந்தால் எப்போனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு பின்னாடி எந்த அரசியலும் கிடையாது. இதுக்கு பின்னாடி சமூக விடுதலைங்கிற ஒரு அரசியல் தான் இருக்குது. அரசியல் அதிகாரம்ங்கிற ஒரு அரசியல் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. இதை ஏன்டா என்னை ஒருத்தர் கேட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்பில், தே இமானுவேல் சேகரன் 50 வருஷம் கழிச்சு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி போட்டிருந்தாங்க. ஆமாம், நான் அதை பண்ணத்தான் போயிருந்தேன். ஏன் இந்த நாங்கள் நம்பணும்டா, உங்களெல்லாம் நம்பணும். நீ தூக்கி விட்டுறியா, நீ தூக்கி விட்டுறியா, நம்ம போய் 50 எம்எல்ஏ உட்காரலாமா, 20 எம்எல்ஏ உட்காரலாமா அப்படின்னு நாங்கள் ஏங்கி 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 இந்த சமூகத்தை விற்று, இந்த சமூகத்துடைய அடையாளத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த சமூகத்தின் மூலம் தங்களையும் தங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டு நீங்கள் நம்ம பிச்சை எடுக்கிறோம். நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு சீட்டு வாங்கினா கூட பிச்சை எடுக்கிறோம். அப்படியா இருக்கக்கூடிய சமூகம் நம்ம பிச்சை எடுக்கிற சமூகம் இல்லை, நம்ம எல்லோருக்கும் உணவை கொடுத்த சமூகம் என்பதை மீண்டும் நம் வரலாறை புரட்டி பார்க்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி நீங்கள் யாராவது புத்தகம் எழுதால் இன்றைய தினத்தையும் உங்களுடைய புத்தகத்தில் நீங்கள் ஆவணப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் இருக்காங்க பட்டியல் வெளியேற்றத்திற்காக. இதுதான் நான் பட்டியல் வெளியேற்ற ஒரு கோரிக்கையாக நம்ம முன்னெடுத்து போகிறோம். அதற்காக நாங்கள் ஒரு சில செயல் திட்டங்களை வைத்திருக்கிறோம். அந்த செயல் திட்டத்தையும் நான் சொன்னேன். இது சில விதமான ஒரு நிர்வாகத்திற்காக நம்ம ஏற்படுத்தியுள்ளது. இதில் எந்த மனக்கசப்பு வேண்டாம். அண்ணே, நான் மதுரையிலேருந்து தலைமையேற்று நடத்தினா மதுரை உதாரணமாக மண்ணின் மைந்தர்கள் மதுரைக்கு வரும்போது அந்த பட்டியல் வெளியேற்றத்தை நடத்தக்கூடிய பொறுப்பு மதுரை மண்ணின் மைந்தர்களுக்கு கொடுக்கப்படும். பரமக்குடியை பொறுத்தளவு பரமக்குடி தேவேந்தர்களுக்கு அந்த பட்டியல் வெளியேற்றத்துடைய தலைமை பொறுப்பை கொடுக்க முடியும். திருச்சி வரும்போது லால்குடியை சேர்ந்த மிகப்பெரிய சங்கங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுக்கப்படும். தலைமைங்கிறது எல்லோரும் தான் தலைமை என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். உங்களை முதல் கட்டமாக மாநில ஒரு ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் தலைவர், செயலாளர், பொருளாளர் எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. எனக்கு மாநிலத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன், மாநில லெவலில் எனக்கு லிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கூட சொல்லலாம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம், உங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ்குமார் இருப்பேன் அப்படிங்கிற நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன் என்று கேட்டால் இதை சொல்வதற்கு ஒரு தைரியம் வேணும். நான் கரைப்பட்டு இருந்தால் மட்டும்தான் நான் என்ன செய்ய முடியும், நான் இருப்பேன்னு சொல்ல முடியாது இல்லையா? என்கிட்ட ஒன்றுமே கிடையாது. என்னுடைய பேங்க் பேலன்ஸை கூட நான் காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். என்னுடைய பேங்க் பேலன்ஸை கூட காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். ஆனாலும் கூட அது எனக்கு தேவையில்லை. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். பட்டியல் வெளியேற்றங்கிறது எனக்கானதல்ல, என் சந்ததிக்கானது என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். ஏன் என்று கேட்டால் என்னுடைய குழந்தைகள், இன்க்ளூடிங் என்னுடைய மகள் கூட, என்னுடைய பிள்ளை கூட எசிலாம் எந்திரிச்சு நின்றான் கல்லூரியில் சொல்லும்போது அந்த பிள்ளைங்க தலை குனிந்து நிற்கக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கு. இன்னுமே தேவேந்திரன் ஒரு டிக்ளேர் பண்ணும்போது அவன் இன்னும் என்ன பண்ணியிருக்காங்க, ஷெட்யூல் காஸ்ட்லாம் வச்சிருக்காங்க. ஆகையால் அந்த அவமானங்களை, அந்த நிந்தைகளை இன்னும் கூட சென்னையில் என்ன சொல்றான், போடா பானா, போடா பானா பானா சாணான்னு திட்டுறான். புரியுதா? இதெல்லாம் எவ்வளோ ஒரு அவல நிலை. ஒரு ஜாதியை சொல்லி திட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சமூகத்தை அவன் பார்க்கிறான்னா அவன் மனிதனே இல்லை. மனிதனை மனிதனாக பார்க்க வேண்டும். இலக்கியங்கள் சொல்லுதுங்க, எந்த சமூகத்துக்கு இல்லாத நமக்கு இலக்கியங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 73 இலக்கியங்கள். எந்த சமூகத்துக்காவது இலக்கியங்கள் இருக்கா சொல்லுங்க, எந்த சமூகத்துக்காக வரலாறு இருக்கா சொல்லுங்க. எல்லா கல்வெட்டுகளும் எல்லா செப்பேடுகளும் தேவேந்திர குல வேளாளர்களை தான் சொல்லுது. இதெல்லாம் எனக்கு எழுதி கொடுக்கல, இன்னைக்கு எழுதுனதான் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்லியல் துறை சொன்னாங்க. முன்னாடி நெல் நாகரிகம் வந்து சீனர்கள் சொன்னாங்க. ஆனால் தொல்லியல் துறை சொல்லுது நெல் நாகரிகத்தின் முதல் குடி தேவேந்திர குல வேளாளர். 5ஆம் நூற்றாண்டிலே அவன் நெல்லை விவசாயம் செய்து என்ன செஞ்சான், அறுவடை பண்ணியிருக்கான். குடும்பம் அப்படிங்கிறத என்ன செஞ்சிருக்காங்க, கட்டமைச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், பெரிய விவசாய குடும்பத்தில் சம்சாரிம்பாங்க, எங்கள் ஊர் சைடில் சம்சாரிம்பாங்க. அந்த குடும்பத்தில் அந்த பெண்மணி தான் அனைவரையும் உட்கார வைத்து சாயங்காலம் பரிமாறுவாங்க. இது குடும்பம்ங்கிற முறையில் இருந்திருக்கு. வேட்டையாடி மனிதன் கொண்டு வரும்போது அந்த வேட்டையாடின கறிகளை சமைத்து அந்த பெண் தான் அந்த குடும்பத்திற்கு தலைவியாக இருக்காங்க. இன்னைக்கும் பாருங்க, நம்முடைய தேவேந்திர வேளாளர் சமூகங்களில் பெண்கள் சரியாக இருக்கிறது, சீரும் சிறப்புமாக இருக்கிறது. நீங்கள் வேணா இப்போ வரலாறை புரட்டி பார்க்கலாம். இதுதான் நம்ம பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு ஒழுங்குமுறையை பண்ணியிருக்கோம். இது முதல் கட்டம். இன்னும் அடுத்த கட்ட கூட்டத்தை கூட நம்ம இன்னும் விரிவுபடுத்த வேண்டும். முதலாவதாக மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் முறையில் நான் இருப்பேன், அண்ணன் ரமேஷ்குமார். அடுத்து நம்முடைய அண்ணன் ஜி செல்வராஜன் அவர்கள் இருப்பார்கள். அடுத்தபடியாக அண்ணன் சோலை பழனிவேல்ராஜ் மாநில ஒருங்கிணைப்பாளர் மட்டுமல்லாமல் சட்டத்தை கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் என்ன இடைஞ்சல் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக கவர்மெண்ட் நமக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டான். கொடுப்பானா கொடுக்க மாட்டானா? கொடுக்க மாட்டான். அப்போ கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறதுல நம்ம என்ன செய்கிறோம், ஜனவரி கடைசி வாரத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகத்தில் நாம் பயன் கொடுக்க போகிறோம். அதற்கு காவல்துறையை சேர்ந்த நீங்கள் எல்லாம் தான் செல்ல வேண்டும். சட்டத்தையும் அந்த சட்ட ஒழுங்கையும் நம்ம வந்து கடைபிடிக்க அப்படிங்கிறதுனால ஜனவரி கடைசி வாரத்தில் நான் பட்டியல் வெளியேற்ற அப்பார்ட் ஃப்ரம் மாநில ஒழுங்கு தாண்டி நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டம். அண்ணே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இப்போ நம்ம திருச்சி வரைக்கும் நம்ம பாத யாத்திரை போன பிறகு திருச்சியிலேருந்து எப்படி போகணும்னு ஒரு கொஸ்டின் வரும். திருச்சியிலேருந்து நேரே சென்னை ரூட்டில் போனோம்னா நம்ம கிராமங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால டெல்டா மாவட்டத்துக்குள்ள நம்ம போகணும், தஞ்சாவூர் போகணும். அண்ணே ஒரே நிமிஷம், தஞ்சாவூர் மாவட்டங்களை நம்முடைய பயணத்தை தொடங்கணும். தஞ்சாவூரை ஒட்டி இருக்கக்கூடிய அடுத்த மாவட்டம் நாகப்பட்டினம் இல்லையா? திருவாரூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அப்படியே விழுப்புரத்துக்குள்ள வரும். மயிலாடுதுறை, விழுப்புரம் விழுப்புரத்துல இருந்து நமக்கு எந்த நம்ம கிராமங்கள் கிடையாது, நேரா சென்னைக்கு நம்ம போயிடலாம். அண்ணே ஒரே நிமிஷம்,
கரூர் பாண்டியன் சட்ட ஆலோசகர் வந்துட்டாரு.
எங்க வந்துருக்கு?
இப்ப பேசிட்டாரு.
கரூர் இருக்காரு, மன்னர் சுவாமிநாதன் இருக்காரு. அவங்க எல்லாம் நம்ம பேசும்போது அவங்களை எடுத்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரோடையும் இணைக்கணும், எல்லாரும் இணைச்சு தான் பண்ணணும். நம்மளை காட்டிலும் மூத்த அண்ணங்கள்லாம் நினைக்கிறாங்க, மிகப்பெரிய விஷயம் இல்லையானே, மிகப்பெரிய விஷயம், அவ்வளோ சாதாரண விஷயம். நம்மளை அடிக்கிறது கூட வருவானுங்க, நம்மளை இடைஞ்சல் பண்ணுவானுங்க வருவாங்க. ஆனாலும் தைரியமா நின்று நம்ம இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நான் கோரிக்கையை நம்ம வென்றெடுக்க வேண்டும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். அண்ணே நீங்க எந்த ஊர்?
தூத்துக்குடி, தூத்துக்குடி.
தூத்துக்குடி. தூத்துக்குடி, தூத்துக்குடி. வேற ஏதாவது மாவட்டத்திலிருந்து வந்திருக்கீங்களா? வேற மாவட்டம் ராமநாதபுரத்துக்கு அந்த பண்பாட்டு குளத்துக்கு கொடுத்துருவோம். பண்பாட்டு குளத்துக்கு சிவகங்கைக்கு தான் இருக்கா? சிவகங்கை வடக்கு அவர் இருக்காரு.
சிவகங்கை வடக்கு இருக்கு. நம்ம இந்த சைடு சிவகங்கை, காளையார் கோயில் அப்படி போகிறதுக்கு அங்கிட்டு பார்த்துக்க. திருவாடானை, காளையார் இது தொண்டி அப்படி வர்றது அதுல
ஆகையால அண்ணே கலையரசனை முடிச்சிடறேன். இதுதான் நம்முடைய செயல் திட்டமா இருக்கு. இதுதான் ஒரு செயல் திட்டமா இருக்கு. இப்போ இந்த செயல் திட்டத்திற்கு நம்முடைய உறவினர்கள் ஓரிரு வார்த்தையில நீ அந்த இடத்துல இருந்தா இது போனா நல்லா இருக்குங்கிறது உங்களுடைய அறிவுரை ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்கு பிறகு மற்றவர்களுக்கு பேசப்படும்.